ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயும் காவேரியும் விளையாட ஸ்டார்ட் பண்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இடிச்சுக்கிறாங்க. விஜய் வந்து என்னை டச் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி சேம் பிஞ்ச் என்னை டச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கேம் விளையாண்டு முடிக்கிறாங்க. ஓவரால் ஃபர்ஸ்ட் வின்னர் வந்து குமரன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செகண்ட் இப்போ வந்து விஜய் காவேரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. காவேரி வந்து ஸ்விம்மிங் பூலாண்ட உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸ்விம்மிங்ல இருந்து விஜய் வராரு. நீங்க இவ்வளவு நேரம் உள்ளதா இருந்தீங்களா? எனக்கு ஸ்விம்மிங்லாம் தெரியாது, அதனாலே நான் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை வந்து ராகினி கேட்டுடுறாங்க. காவேரி வந்து தண்ணிக்குள்ள தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பாக்குறாங்க. பார்த்தா கேமரா இருக்கு. அப்ப அந்த சைட்ல வரவங்க வந்து சொல்றாங்க, கேமரா வந்து ஒர்க் ஆகல, சீக்கிரமா ரெக்கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கேமரா ஒர்க் ஆகல, பரவாயில்ல, நடக்கிறதுலாம் நம்மளுக்கு சாதகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நினைக்கிறாங்க. விஜயும் காவேரியும் சண்டை போட்டுக்கிறாங்க. விஜய் வந்து சொல்றாரு, நீ இப்படிலாம் இடிச்சனா நான் எக்ஸ்ட்ரா உன்னை வந்து கான்ட்ராக்ட்ல வச்சிருப்பேன், உன் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்லாம் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி சொல்றாங்க, 1 இயர் கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே நானே கிளம்பி போயிடுவேன், நீங்க சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. Thank you.